வணக்கம். இன்னைக்கு நாம நினைத்ததை அடையும் ரகசியம் இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இதுக்கு ஆதாரமா யூடியூப்ல Sivayogi சேனலோட ஒரு வீடியோவை எடுத்திருக்கோம். நீங்க நினைச்சது நடக்கணும்னா அதை எப்படி சரியா நினைக்கிறது? சும்மா ஆசைப்பட்டா போதுமா? இல்ல வேற ஏதாவது ரகசியம் இருக்கா? இந்த வீடியோ இந்த பிரபலமான லா ஆஃப் அட்ராக்ஷன் மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் வேற கோணத்துல பாக்குது. வாங்க, இதுல இருக்கிற முக்கிய கருத்துக்களை அலசுவோம்.
இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, நிறைய பேர் வெற்றிக்கு ஏதாவது சுலபமான வழி இருக்காதான்னு தேடுறாங்க. ஆனா இந்த ஆதாரம் அப்படி மேலோட்டமா நினைக்கிறது ஆபத்தானதுன்னு சொல்லுது. அதோட விளைவுகளும் மோசமா இருக்கலாம்னு எச்சரிக்குது.
ஓ, அப்படியா?
ஆமா, நம்ம எண்ணத்துக்கும் அதை செயல்படுத்துற யதார்த்தத்துக்கு நடுவுல ஒரு பெரிய இடைவெளி இருக்கு பாருங்க. அதை புரிஞ்சுக்கணும்னு சொல்லுது.
அந்த வீடியோல ஒரு உதாரணம் கூட சொல்றாங்க இல்லையா?
ஆமா ஆமா.
ஒருத்தர் நல்ல பிளேசர் போட்டு கார் ஓட்டணும்னு நினைக்கிறாரு. உடனே கிரெடிட் கார்டு, கடன் அழைப்பு எல்லாம் வருது.
சரி.
அவர் நினைச்சது நடந்த மாதிரி தோணினாலும் கடைசியில கடன்ல மூழ்கி தற்கொலை வரைக்கும் போற மாதிரி ஒரு கதை.
ஆமா, அது ரொம்ப முக்கியமான உதாரணம். அது என்ன காட்டுதுன்னா, நம்ம தகுதி என்ன, நம்ம சூழல் என்ன, இதுக்கெல்லாம் பின்விளைவு என்ன வரும்னு யோசிக்காம வெறும் ஆசையை மட்டும் வளர்த்துக்கிட்டா எங்க கொண்டு போய் விடும்னு காட்டுது.
அப்போ வெறும் நேர்மறை எண்ணம் மட்டும் பத்தாதுன்னு சொல்றீங்க?
நிச்சயமா பத்தாது. எதை விரும்புறோம், ஏன் விரும்புறோம், அதை அடைய நாம என்ன செய்ய போறோம்னு ஒரு தெளிவு வேணும்.
சரி, அப்போ இந்த ஆதாரம் சொல்ற மாதிரி நம்ம இயல்பு, நம்ம வரம்புகள் இதெல்லாம் முதல்ல தெரிஞ்சுக்கணும், அப்படித்தானே?
கரெக்ட்.
சூரியன் கிழக்க தான் உதிக்குங்கிற மாதிரி சில அடிப்படை விஷயங்களை ஏத்துக்கிட்டு போகணும்னு சொல்லுதா?
மிக சரியா சொன்னீங்க. நம்மள பத்தியும் நம்ம சுத்தி என்ன இருக்குன்றத பத்தியும் ஒரு ஆழமான புரிதல் வேணும்னு இந்த ஆதாரம் சொல்லுது. வெறும் ஈர்ப்பு விதி மட்டும் இல்ல வாழ்க்கை, நிறைய விஷயம் இருக்கு.
ஆமா.
நம்ம திறமை என்ன, நம்ம பொறுப்பு என்ன, இதெல்லாம் உணர்ந்து செயல்படணும்.
சரி, இப்ப வெறும் கற்பனை உலகத்துல இருக்கிறது பத்தாதுன்னா உண்மையில முன்னேற என்ன செய்யணும்னு இந்த வீடியோ சொல்லுது. ஏன்னா பொதுவா பெரிசா கனவு காணுங்கன்னு தானே எல்லாரும் சொல்றாங்க. இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே.
ஆமா, இது ஒரு முக்கியமான வேறுபாடு. இந்த வீடியோ என்ன வலியுறுத்துதுன்னா, சிறிதா யோசிச்சு அதிகமா செயல்படணும்.
ஓ, செറുതാய் சிന്തக்கே வலுதாய் பிரவர்த்திக்கா. சாரி, தமிழ்ல சிறிதா யோசிச்சு பெரிதா செயல்படும்.
அதேதான். ஒரு கார் கழுவுறவர் கூட தான் வேலையை ரொம்ப சிறப்பா பொறுப்பா செஞ்சா அடுத்த நிலைக்கு போக முடியும்னு சொல்றாங்க. ஒரு கொத்தனாருக்கு உதவியா இருக்கிறவர் அந்த பிரேக் டைம்ல செங்கல் அடுக்க கத்துக்கிட்டா நாளைக்கு அவரே கொத்தனார் ஆகலாம்.
ஆமா, அது சரிதான்.
சோ வெறும் ஆசையை விட தகுதியை வளர்த்துக்கிறது, முயற்சி, பொறுப்பு இதெல்லாம் தான் முக்கியம்னு சொல்லுது.
இது யோசிக்க வைக்குது. அப்போ நம்ம இலக்குங்கிறது வெறும் பணம் சம்பாதிக்கிறது மட்டும்தானா, இல்ல நிறைவா வாழறதா? இந்த வீடியோ வந்து நம்ம உண்மையான தேவை என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு நம்ம லிமிட்ஸ் தெரிஞ்சு வாழ சொல்லுதா?
ஆமா, நம்ம வாழ்க்கை ரொம்ப சின்னது, குறுகியது. அதுல வந்து எல்லையே இல்லாத பணத்தையோ பொருளையோ தேடி ஓடுறது சரியான்னு கேக்குது. கடவுள்கிட்ட கூட பணத்தையும் பொருளையும் கேட்கறத விட நல்ல புரிதலையும் மன அமைதியும் கேளுங்கன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
ம்.
நம்ம கிட்ட என்ன திறமை இருக்கோ அதை முழுசா பயன்படுத்தி உழைக்கிறது, அதுல ஒரு நிறைவை பார்க்கறது, பொறுப்பா நடந்துக்கிறது, இதுதான் முக்கியம்.
இந்த வீடியோல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, வெற்றிங்கிறது சும்மா பாசிட்டிவா நினைச்சா மட்டும் வராது. யதார்த்தத்தை புரிஞ்சுக்கணும், நம்மள பத்தி தெரிஞ்சுக்கணும், அடையக்கூடிய இலக்குகளை வச்சுக்கணும், அதுக்காக தொடர்ந்து பொறுப்பா வேலை செய்யணும்.
ஆமா.
அந்த சிறிதாய் நினை பெரிதாய் செயல்படுதான் இதோட சாராம்சம்.
இது வந்து கேக்குற உங்களையும் யோசிக்க வைக்கணும். உங்க வாழ்க்கையில கற்பனைக்கும் செயலுக்கும் நடுவுல ஒரு பேலன்ஸ் எப்படி இருக்கு? உங்க வரம்புகளையும் உங்க உண்மையான திறமைகளையும் தெரிஞ்சுக்கிறது உங்க இலக்குகளை தீர்மானிக்கிறதுல எவ்வளவு முக்கியம்னு நினைக்கிறீங்க?
கடைசியா ஒரு கேள்வி உங்களுக்காக விட்டுட்டு போறோம். பொதுவா சமூகம் வந்து பணத்தை தான் வெற்றின்னு பாக்குது. ஆனா இந்த ஆதாரம் சொல்ற மாதிரி நம்ம எல்லைக்குள்ள அர்த்தமுள்ள நிறைவான வாழ்க்கைய வாழ்றதுதான் முக்கியம்னா, உங்களுக்கு வெற்றி அல்லது நல்லா வாழ்றதுன்னா என்ன அர்த்தம்? யோசிச்சு பாருங்க.